நேர்மையான வழி என்றால் என்ன? குறுக்கு வழி இல்லாமல் நேரடியாக நீதியின் அடிப்படையில் செயல்படுவோர் நேர்மையான வழியை தேடுவோர். அந்த நீதி என்ன என்று பார்க்கும் பொழுது, கடவுளோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு அதன் பிறகு அவருடைய தத்து பிள்ளையாக மாறுவது என்பது நீதி. எந்த உடன்படிக்கையுமே செய்யாமல், எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாமல், எந்த சோதனைக்கும் உட்படுத்தப்படாமல் இங்கே வாழ்ந்து கொண்டு அதன் பிறகு இறந்த பின் நான் வரேன் இதுன்னு கேட்டால் அது அநீதி. அல்லது நான் இங்கே கடவுளின் குடும்பத்தையே நம்பவில்லை என்று சொல்லிவிட்டு செயல்பட்டு அதன் பிறகு தீர்ப்பு நாளின் பொழுது எனக்கு அதில் உணவு கொடுங்கன்னு கேட்டாலும் அது அநீதி. அல்லது வெறும் துதியினால் ஒருவர் மீட்பு பெறலாம் என்று சொல்லி முகஸ்துதியினால் கடவுள் மயங்கி தீர்ப்பு கொடுத்து விடுவார் என்று சொல்வதும் அநீதி. எனவே நேர்மையாளர் என்று யாரை பார்க்க வேண்டும் என்றால், கடவுளோடு நேர்மையாக ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு அதன் மூலம் ஒரு தத்தெடுக்கும் நிலையை கேட்பவர்கள் தான் நேர்மையாளர்கள். அதனால் இந்த வழியை தேடி, நற்கருணை ஆண்டவரை தேடி அவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டு கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கை கொண்டவர்கள், கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர். இது மாற்றி விடுகிறார்கள், பொருளை மாற்றி போதிக்கிறார்கள். என்ன? இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தால், இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது உண்மையான நம்பிக்கை அல்ல. நற்கருணை ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனால்தான் இங்கே என்ன பார்க்கிறோம் என்றால், என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் என்று எதை எடுக்கிறோம் என்றால், நற்கருணை ஆண்டவரோடு இராதவர், நற்கருணை ஆண்டவரை நம்பாதவர், நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் மீட்பு என்று நம்பாதவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அந்த இயேசுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்றால் நற்கருணை ஆண்டவருக்கு எதிராக இருக்கிறார்கள். ஏனென்றால் என்னோடு இணைந்து, எது நற்கருணை ஆண்டவரோடு இணைந்து மக்களை தன் குடும்பத்தில் கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். இதுதான் அருங்கொடை இயக்கத்தை பார்க்கிறோம். இந்த நற்கருணை ஆண்டவர் மீது இருக்கும் நம்பிக்கையை தான் அவர்கள் பிடுங்கி விடுகிறார்கள். பிடுங்குவதன் மூலமாக என்ன செய்கிறார்கள்? கத்தோலிக்க திருச்சபை என்னும் கடவுளின் குடும்பத்தை சிதறடிக்கிறார்கள் என்று பார்த்தோம். அதுதான் இங்கே வருகிறது. என்னவென்றால், நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர். அப்படின்னா நற்கருணையை நம்பி வாழக்கூடிய நேர்மையோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த நற்கருணையை நம்புவதால், கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள் என்ற காரணத்தால் அவர்கள் அந்த நம்பிக்கையால் வாழ்வை பெறுவார்கள். திருச்சட்டம் நம்பிக்கையை அடிப்படையாய் கொண்டது அல்ல. புரியுதா?
நீங்க என்னதான் திருவிவிலியத்தில் துருவி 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 பார்த்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு நம்பிக்கை கிடைக்காது. நம்பிக்கை என்பது வேற இடத்தில் கிடைக்கிறது. அது மரபு வழி நற்செய்தி என்று சொல்கிறோம். அல்லது உங்கள் உணர்விலிருந்து கிடைக்கிறது நம்பிக்கை. உணர்வு என்றால் என்ன? கடவுள் மீது உள்ள அன்பு. உங்களிடத்தில் உண்மையான அன்பு இருந்தால் அவருடைய குடும்பத்தை தேடுவீர்கள். அப்பொழுது அதை நம்புவீர்கள். கிடைக்குதோ இல்லையோ, அதன் மீது அதிக ஆசை இருந்தால் யாராக இருந்தாலும் நம்புவார்கள். அப்துல் கலாம் சொன்னார் அல்லவா, கனவு காணுங்கள் என்று சொன்னார். எந்த அது ப்ராஸ்பரிட்டி கனவு சொன்னார். உலக சார்ந்த கனவை சொல்கிறார். இருந்தாலும் அந்த கனவு கண்டால்தான் அது கிடைக்கும் என்ற அந்த தத்துவம் என்பது உண்மைதான். எதை குறித்து கனவு காண வேண்டும்? நாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்வதை குறித்து கனவு கண்டால் அது கிடைக்கும் என்று நேற்று சொன்னார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்றெல்லாம் அவர் சொல்கிறார் இயேசு. அதுதான் கனவு. கனவுதான். நான் கனவு காணுகிறேன். என்ன கனவு? கடவுளின் குடும்பத்தில் நான் நாளைக்கு சேர்ந்த பிறகு அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், அப்படி எல்லாம் வல்லமையாக இருப்பேன், என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பேன், எல்லா சகோதர சகோதரிகளும் கூடி வாழலாம், இதே குடும்ப வாழ்வை வாழலாம், எல்லாமே என்னுடைய சொந்தங்களை எல்லாம் சேர்ந்து அவர்களோடும் கடவுளோடும் சேர்ந்து ஒரு குடும்பமாக வாழலாம் என்றெல்லாம் நாம் இன்று கனவு காணுகிறோம். இந்த கனவு எதிலிருந்து வருகிறது? கடவுளிடத்தில் நான் வைத்துக் கொள்ளும் அன்பிலிருந்து வருகிறது அந்த கனவு. எப்படி இந்த மண் உலகில் நாம் பணத்தின் மீது உள்ள அன்பினால், நேசத்தினால், ஒரு பற்றினால் என்ன செய்கிறோம்? பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று கனவு காணுகிறோம். அது போன்றுதான் ஒரு சாதாரண ஒரு அருட்தந்தை கூட என்ன செய்கிறார்கள்? எனக்கு வேளாங்கண்ணி கிடைக்க வேண்டும் என்று கனவு காண்கிறார். எனக்கு அந்த பங்கு கிடைக்க வேண்டும், இந்த பதவி கிடைக்க வேண்டும், என்னை ஆயர் வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதனால் நான் ஏதாவது சாதிச்சு தீர வேண்டும். இதெல்லாம் அவர்களுடைய கனவு. ஆனால் கடவுளை நேசிப்பவர்கள் இந்த கனவெல்லாம் விட வேற எந்த கனவுக்கு போவார்கள் என்றால், கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கு எனக்கு ஒரு மிக சிறிய ஒரு பங்கு கிடைத்தால் கூட போதும், நான் அதை வைத்து கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விடுவேன் என்று யார் செய்வார்கள் என்றால், நம்பிக்கையுடைய பங்கு தந்தை அவ்வாறு செய்வார். நம்பிக்கை இல்லாதவர்கள் பெரிய பங்கை தேடுவார்கள், பெரிய பதவிகளை தேடுவார்கள். அதான் இங்க சொல்றார், திருச்சட்டம் நம்பிக்கையை அடிப்படையாய் கொண்டது அல்ல, மாறாக சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடிப்போர் அவற்றால் வாழ்வு பெறுவர் என்று எழுதியுள்ளது. சரியா? சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடிப்போர், சட்டத்தை கடைபிடிப்போர் அல்ல, சட்டம் சார்ந்தவை அப்படின்னா சட்டம் எதை சொல்கிறதோ, திருவிவிலியம் எதை சுட்டி காட்டுகிறதோ, அதை கடைபிடிக்க வேண்டும். திருவிவிலியம் எதை சுட்டி காட்டுகிறது? நற்கருணையை நம்பினால்தான் மீட்பு. கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்றால் நீ அவரோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்பதை தான் ஆதி முதல் கடைசி வரை திருவிவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அதில் அனைத்துமே மறைபொருளாக இருப்பதால் நீங்கள் அது சார்ந்ததை தேடினீர்கள் என்றால் இது வெளிப்படும். அப்பொழுது நீங்கள் எதை செய்வீர்கள் என்றால் நற்கருணை ஆண்டவரை நம்புவீர்கள். அதனால் அவரோடு உடன்படிக்கை செய்வீர்கள், மீட்பு பெறுவீர்கள். ஆனால் என்ன செய்கிறோம் அனைவரும்? அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே தான் நான் நடப்பேன் என்று சொல்லும் பொழுது அது சட்டத்தை கடைபிடிப்பதாக மாறுகிறதோடைய தவிர சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடிப்பதாக இல்லை. அதனால்தான் இயேசு என்ன செய்தார்கள்? இவர் ஓய்வு நாளில் குணப்படுத்தினார் என்று பார்த்தார்கள். ஓய்வு நாளில் குணப்படுத்தக்கூடாது என்பது ஒரு விதி, ஒரு சட்டம், திருச்சட்டம் என்று வைத்துக்கொள்வோம். இறை வார்த்தையில் கூறப்பட்டது என்ன என்றால், ஓய்வு நாளில் யாரும் வேலை பார்க்கக்கூடாது. குணப்படுத்துதல் என்பது ஒரு மருத்துவருடைய வேலை. இவன் ஓய்வு எடுக்காம அன்னைக்கு வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை போதித்தவர்கள் இயேசுவின் மீது குறை கூறினார்கள். ஆனால் இயேசு என்ன செய்தார் என்றால் சட்டம் சார்ந்த செயலை கடைபிடித்தார். என்னன்னா, சட்டம் எதற்காக அங்கே போடப்பட்டது என்றால் மக்களை மீட்க வேண்டும், மக்களை கூட்டி சேர்க்க வேண்டும் என்பதற்காக. அதை தான் அவர் செய்தார். ஞாயிற்றுக்கிழமையில் அதை செய்வதில் தவறில்லை. எதை செய்வதில்? கடவுளின் குடும்பத்தில் ஆள் சேர்ப்பதற்காக பாடுபடுவது தவறில்லை. அதனால்தான் ஓய்வு நாளின் பொழுது நாம் திருப்பலிக்கு செல்கிறோம். ஏனென்றால் அங்கே கூட்டி சேர்க்கப்படுகிறோம். கடவுளின் குடும்பத்தில் நாம் எல்லாம் கூட்டி சேர்க்கப்படும் பொழுது அது ஓய்வு நாளின் விதிமுறையை மீறுவதாக கருதப்படாது. அதான் அவர் என்ன செய்தார் என்றால் சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடித்தார். அன்றுதான் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும். அது வேலை இல்லை. ஓய்வு கொடுத்திருப்பது எதற்காக என்றால் வாரத்தில் ஒரு முறையாவது நாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்வது குறித்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான். கடவுள் என்ன செய்தார் என்றால், நீ 6 நாள் தான் வேலை செய்ய வேண்டும். அப்படின்னா என்ன? 6 நாள் தான் உலக காரியங்களில் நீ பங்கெடுக்க வேண்டும். 6 நாள் தான் நீ பணத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். 7வது நாள் நீ அதை விட்டு விட்டு என்னை குறித்து சிந்திக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டது தான் அந்த ஓய்வு நாள். அதனால்தான் அந்த 7வது நாள் நாம் திருப்பலிக்கு போகிறோம், கடவுளை குறித்து சிந்திக்கிறோம். அது சட்டமாக மாற்றப்பட்டு கட்டாயப்படுத்தப்பட்ட கடன் திருப்பலியாக அது மாறுகிறது. அதனால் அது சட்டம் சார்ந்த செயல். சட்டம் என்றால் வேறு, சட்டம் சார்ந்த செயல் என்றால் வேறு. சட்டம் எதற்காக இயற்றப்பட்டு இருக்கிறதோ அதை நிறைவேற்றி தருவது வேறு. அப்படியே சட்டத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே அந்த ஓட்டையோடு அப்படியே கடைப்பிடிப்பேன் என்று சொல்வது வேறு. அதனால தான் சொல்கிறார், நீ வார்த்தைக்கு வார்த்தை கடைபிடிக்கணும்னு நினச்சின்னா போகவே முடியாதுப்பா. நான் அது மாதிரி தெளிவாக எழுதவே இல்லை. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று புரிந்து அதை சார்ந்தது எது என்று கண்டறிந்து அதை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் நீ மீட்பு பெறலாம் என்று சொல்வதுதான் அவர் சொல்றார். சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடிப்போர் அவற்றால் வாழ்வு பெறுவர். அந்த செயல்களால். எந்த செயல்? அந்த சட்டம் சார்ந்தவை என்றால் என்ன? இங்க கடவுளோடு நாம் உடன்படிக்கை செய்ய வேண்டும். எனவே கடவுளோடு உடன்படிக்கை செய்யும் அந்த செயலால் வாழ்வு பெறுவர். பாவம் இருப்பதான், சட்டத்தை மீறி இருப்ப, பாவியாக இருப்பாய், பட்டியலில் நீ பெரும் பாவியாக இருக்கலாம். ஆனால் நீ இந்த நம்பிக்கை கொண்டு, எந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு அவரோடு ஒரு உடன்படிக்கை செய்தாய் அல்லவா? அந்த உடன்படிக்கை செய்வது என்பது அந்த சட்டம் சார்ந்தவற்றை கடைபிடிக்கும் செயலாக மாறிவிடுவதால் அந்த செயலால் நீ வாழ்வு பெறுவாய் என்று எழுதியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார். சரியா? எப்ப மீட்டார் என்றால், அவர் சிலுவையில் தொங்கி மனிதனாக மாறியதும் நமக்கு உறவு தரும் நிலைக்கு மாறிவிட்டார். ஆனால் அதன் பிறகு மீட்பு என்பது எந்த அடிப்படையில் இருக்கிறது என்றால் நம் பாவ புண்ணிய அடிப்படையில் அல்ல, இந்த உடன்படிக்கை அடிப்படையில் மாறிவிடுகிறது. கடவுள் நேரடியாக நமக்கு உறவு தர முடியும். அவர் எந்த அடிப்படையிலும் மற்ற எந்த அளவு கோலையும் அவர் பயன்படுத்த தேவையில்லை. அதனால் அவர் என்ன சொல்கிறார்? பாவத்தின் அடிப்படையில் இனிமே மீட்பல்ல. எதன் அடிப்படையில் மீட்பு? நம்பிக்கையின் அடிப்படையில் மீட்பு என்றால், இயேசு சிலுவையில் தொங்கியதால், அந்த சாபத்துக்குரிய அந்த சிலுவையில் தொங்கியதால் அவர் என்ன ஆனார் என்றால் நமக்கு உறவு கொடுக்கும் நிலைக்கு மாறிவிட்டார். உறவு கொடுக்கும் நிலைக்கு மாறியதால் அவர் எந்த பாவத்தையும் பார்க்காமல் அவர் யாரை விரும்புகிறாரோ அவர்களுக்கு நேரடியாக உறவு தர முடியும். அதில் ஒரு நியமத்தை கடைபிடிக்கும் பொழுதுதான் என்ன வருகிறது என்றால், உடன்படிக்கை செய்வோரே அதுக்கு தகுதியானவர்கள் என்ற நிலைக்கு வருகிறோம். எதுக்கு? அவர் நேரடியாக நம் பாவத்தை பார்க்காமல் நமக்கு உறவு கொடுக்கும் தகுதி பெற்றவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பது அங்கே வெளிப்படுகிறது. அதான் இங்கே சொல்வது, மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்திலிருந்து மீட்டு கொண்டார். உறவு கொடுப்பதன் மூலமாக நம்ம சட்டத்தின்படி நம்ம தான் தண்டிக்கப்பட வேண்டும், நாமெல்லாம் பாவிகள் தான். ஆனால் அந்த பிடியிலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசி இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிற இனத்தார்க்கும் கிடைக்கவும். புரியுதா? அந்த ஆபிரகாம் அந்த கடவுளின் குடும்பத்தில் சேர்க்கப்பட்டார். அந்த ஆபிரகாம் யாரெல்லாம் தன் குடும்பத்தில் விருத்த சேதனம் செய்து சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்களும் கடவுளின் குடும்பத்தினராக மாற்றப்படுவார்கள் என்று ஆபிரகாமுக்கு கடவுள் ஆசி வழங்கி வாக்குறுதி கொடுத்தார் அல்லவா? அந்த வாக்குறுதியை குறித்து இங்கே சொல்கிறார். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசி இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிற இனத்தார்க்கும் கிடைக்கவும். அதுதான் அந்த நற்கருணை ஆண்டவர் வழியாக அந்த உடன்படிக்கை செய்வதன் மூலமாக பிற இனத்தார் யாராக இருந்தாலும் இதை செய்வோருக்கு அனைவருக்கும் அந்த உறவு கிடைக்கும். சரியா? வாக்களிக்கப்பட்ட தூயாவியை நாம் நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொள்ளவுமே இவ்வாறு செய்தார். சரியா? அந்த வாக்களிக்கப்பட்ட தூயாவி யாருக்கு கிடைக்கும்? யாரெல்லாம் இந்த உடன்படிக்கை செய்து கொண்டு இயேசுவின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த வாக்களிக்கப்பட்ட தூயாவியானவர் கிடைப்பார். நம்பிக்கையினால் என்று சொல்கிறார் அல்லவா? நாம் நம்பிக்கையின் வாயிலாய் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்கிறார் அல்லவா? இந்த நம்பிக்கை தான் கடவுளின் குடும்பத்தின் மீது உள்ள நம்பிக்கை. இங்கேதான் அவர்களை சாட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. யாரை? அருங்கொடை இயக்கத்தினர்களே. அவர்கள் இந்த நம்பிக்கை என்ற வார்த்தையை விட்டு விடுகிறார்கள். இயேசுவை போட்டு ஏ தூயாவியே வா வானாக்க வந்துருங்கிறாரு. நம்பிக்கை இருந்தால் தான் வரும். எதை நம்பணும்? கடவுளின் குடும்பத்தை நம்ப வேண்டும். நீ கடவுளின் குடும்பத்தை நம்பினால் நீ ஏன் பெந்தோஸ்காரனும் மீட்பு பெறுவான் என்று நம்ப முடியும்? ஏன்னா அவன் கடவுளின் குடும்பமே இல்லை என்று சொல்கிறான், அவன் எப்படி மீட்பு பெற முடியும் என்று நீ நினைத்தால்தான் நீ கடவுளின் குடும்பத்தை நம்புகிறாய் என்று பொருள். பாவம் பாவம் அவனை சேர்த்துக்கொள்வான். அது கடவுள் தான் இறக்கப்பட்டு அவர்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும் ஒழிய நாம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு துர்மாதிரியான போதனையை நாம் தரக்கூடாது. அவனுடைய பொய் சொல்றவனை போய் நீ பொய் சொல்றேன்னு சொல்றப்ப அவன் ஐயோ மனசு புண்படும் சொல்லிட்டு இல்லை இல்லை நீ சொன்னது நல்லதுதான் சொல்லலாமா? அது தப்பு. தப்பு செய்கிறவனை பார்த்து தப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் பெந்தகோஸ்து புராட்டஸ்டன்ட்காரர்கள் செய்வது தவறு. என்ன தவறு? கடவுளின் குடும்பம் இல்லை என்று போதிப்பது கடவுளுக்கு எதிரான தவறு. அதுதான் இங்கே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? என்னோடு இராதவன் எனக்கு எதிராக இருக்கிறான். இயேசுவோடு இல்லை. அவர்கள் நற்கருணை ஆண்டவரோடு இல்லை. நற்கருணை ஆண்டவர் நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. ஏனென்றால் என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஆனால் கடவுளின் குடும்பத்தில் ஆள் சேர்க்க மாட்டேன்னு சொல்றது தவறு என்று நாம் சுட்டி காட்ட வேண்டுமே தவிர, இல்லை இல்லை அவங்களும் மீட்பு பெறுவாங்க, அவங்களும் பைபிளை தான் படிக்கிறாங்க, அவங்களும் இயேசுவை தான் நம்புறாங்க என்று நாம் சொன்னோம் என்றால் நமக்கு தான் நம்பிக்கை இல்லை என்று ஆகிவிடுகிறது தவிர அவர்களுக்கு மீட்பு நாம் சொல்வதால் கிடைக்காது, கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க டெய்லி. நீ ஏன் போய் அவனை பற்றி கவலைப்படுற? நீ வா இங்கே நற்கருணையை பாரு. எதுக்கு உனக்கு ஆவி? ஆவியே வேண்டாம். ஆவி உனக்கு எப்பொழுது கிடைக்கும்? நீ நற்கருணை வாங்கும் போதெல்லாம் உனக்கு ஆவி கிடைக்கும். தூய ஆவியானவர் உன் மீது இறங்குகிறார். அதை நம்பு. முதலில் பாசிகனத்துக்கு போய் அங்கே பாவ மன்னிப்பு கிடைக்கும் பொழுது தூய ஆவியானவர் இறங்குகிறார் என்று நம்பு. திருமுழுக்கு பெறும்பொழுது அங்கே தூய ஆவியானவர் இறங்குகிறார் என்று நம்பு. உறுதி பூசல் பெறும்பொழுது ஆயர் அறையும் பொழுது நமக்கு தூய ஆவியானவர் வந்து விட்டார் என்பதை நம்பு. இதெல்லாம் தான் நம்முடைய நம்பிக்கையில் தேவையானவை. இந்த நம்பிக்கையெல்லாம் இல்லாதவர்கள் நிச்சயமாக கடவுளின் குடும்பத்தில் சேர முடியாது என்பதை நாம் நம்ப வேண்டும்.